நியூஸ் ஆஃப் மன்னாரின் இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். காணாமல் போன சகலரையும் ராணுவ உயரதிகாரிகளே கைது செய்தனர். அதிகாரிகளின் பெயரை வெளிப்படுத்த தயாராகும் சோமரத்ன ராஜபக்ச. அமைச்சர் வசந்தவுக்கு எதிராக வழக்கை தாமதப்படுத்துவது ஏன்? இன அழிப்புக்கு சர்வதேச பொறிமுறையினூடாக விசாரணை. ஏகமனதாக நிறைவேற்றப்பட்ட பிரேரணை. ரணில் மீது சட்டம் பாய்வதால் பயத்தில் உறைந்த ராஜபக்சர்கள். 2 புதிய வான் பாதுகாப்பு ஏவுகணைகளை சோதனை செய்த வடகொரியா. 1996ஆம் ஆண்டிலேயே அரியாலை பிரதேசத்தில் காணாமல் போன சகல நபர்களும் 7வது ராணுவ காலாட்படை தலைமையகத்தில் உயர் அதிகாரிகளினால் கைது செய்யப்பட்டனர். அவ்வதிகாரிகள் யார் என்பதை 1996இல் யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற சகல குற்றங்கள் பற்றியும் வெளிப்படுத்துவேன் என கிருஷாந்தி குமாரசுவாமி படுகொலை வழக்கில் பிரதான குற்றவாளியாக நீதிமன்றத்தினால் தீர்ப்பளிக்கப்பட்ட லான்ஸ் கோப்ரல் சோமரத்ன ராஜபக்ச அறிவித்துள்ளார். 1996ஆம் ஆண்டளவில் யாழ்ப்பாணம் கைதடி பகுதியைச் சேர்ந்த 2 பெண்கள் செம்மணியில் கைது செய்யப்பட்டனர். அன்றைய தினம் இரவு 7வது ராணுவ காலால்படை தலைமையகத்திற்கு கொண்டுவரப்பட்டனர். இருப்பினும் அவர்கள் இருவரும் கொல்லப்படாத வகையில் செம்மணி சோதனை சாவடிக்கு அழைத்து சென்று அங்கிருந்து அவர்களை விடுவிப்பதற்கு நாங்கள் உதவினோம் எனவும், அதேபோன்று அரியாலை பிரதேசத்தில் கைது செய்யப்பட்ட மற்றும் ஒரு பெண்ணையும் நான் தலையிட்டு விடுவித்தேன். இவ்வாறு என்னால் காப்பாற்றப்பட்டவர்கள் இப்போது எங்கேயும் இருப்பார்களாயின் அவர்கள் முன்வந்து அந்த உண்மைகளை வெளிப்படுத்த வேண்டும் எனவும் கேட்டுக்கொள்கின்றேன் என, அது மட்டுமின்றி அரியாலையை சேர்ந்த ஆணொருவர் சுண்டி முகாமில் தடுத்து வைக்கப்பட்டிருந்தார். அச்சந்தர்ப்பத்தில் நான் தலையிட்டு அவரை விடுவித்தேன் எனவும் வெளிப்படுத்தியிருந்தார். இவ்விடயம் தொடர்பில் சத்திய கடுதாசி வழங்க தயாராக இருப்பதாக தெரிவித்துள்ள அவர், எதிர்வரும் செப்டம்பர் மாதம் நடைபெறவுள்ள ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவை கூட்டத்தொடரில் இவ்விடயங்களை முன்வைக்குமாறு தமிழ் தரப்பு பார்லிமெண்ட் உறுப்பினர் மற்றும் சட்டத்தரணிகளிடம் வேண்டுகோள் விடுத்துள்ளார். வர்த்தக அமைச்சர் வசந்த சமரசிங்க சம்பந்தப்பட்ட வழக்கில் சில பகுதிகளை விசாரணை முடிவதற்கு முன்பே சட்டமா அதிபருக்கு அனுப்பியதற்காக கொழும்பு மோசடி பணியகத்தின் அதிகாரிகளை கல்கிசை நீதவான் AD Sathuragadi Silva கண்டித்ததாக செய்திகள் வெளியாகியுள்ளது. இந்த வழக்கு தேசிய தொழிலாளர் நிறுவனத்திற்கு சொந்தமான ஒரு கட்டடத்தை பற்றியது. திரு சமரசிங்க உள்ளிட்ட நபர்கள் தேசிய தொழிலாளர் காங்கிரசின் சங்கத்தின் அதிகாரிகள் என்று காட்டிக்கொண்டு 3.6 மில்லியனுக்கு குத்தகைக்கு எடுத்ததாக கூறப்படுகின்றது. வழக்கு தொடர்பான கோப்பை அனுப்புவதில் ஏற்பட்ட அவசரத்தை நீதிபதி கேள்வி எழுப்பினார். மேலும் அது தொடர்பாக நடவடிக்கைகள் தாமதப்படுத்தக்கூடும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். விசாரணை முடிந்த பின்னரே சட்டமா அதிபரின் ஆலோசனை பெறுமாறு கொழும்பு மோசடி பணியகத்துக்கு பணிப்புரை விடுவிக்கப்பட்டுள்ளது.
இலங்கையில் தமிழ் மக்கள் மீது மேற்கொள்ளப்பட்ட இன அழிப்பு நடவடிக்கைக்கு உள்நாட்டு விசாரணை நீதியை பெற்றுத்தராது. எனவே சர்வதேச விசாரணை பொறிமுறை ஒன்றை உருவாக்க வேண்டும் என ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் பங்காளி கட்சியான சமத்துவ கட்சியின் பிரதேச சபை உறுப்பினர்களால் கொண்டுவரப்பட்ட பிரேரணை கரச்சி பச்சிலைப்பள்ளி பூநகரி பிரதேச சபையில் ஏகமனதாக நிறைவேற்றப்பட்டது. குறித்த பிரேரணையில் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது, இலங்கையில் வாழ்கின்ற சிறுபான்மையினமான தமிழினம் மீது இலங்கை சுதந்திரம் அடைந்த காலம் தொட்டு மாறி மாறி ஆட்சிக்கு வந்த அரசுகள் 2009 வரை மேற்கொண்ட ஒரு இன அழிப்பு நடவடிக்கை எனவும், அதன் உச்சகட்டமாக 2009 இறுதி யுத்தத்தில் மிக கொடூரமாக இன அழிப்பு யுத்தத்தில் பல ஆயிரக்கணக்கான தமிழ் மக்கள் கொல்லப்பட்டார்கள். அத்தோடு ஆயிரக்கணக்கான தமிழ் மக்கள் காணாமல் ஆக்கப்பட்டார்கள். தமிழ் மக்களின் பூர்வீக பிரதேசங்களான வடக்கு கிழக்கில் பல இடங்களில் பாரிய மனித புதைகுழிகள் காணப்படுகின்றன. அதில் ஒரு பெரும் சாட்சியாக செம்மணி மனித புதைகுழி காணப்படுகின்றது. எனவே தமிழ் மக்கள் மீது மேற்கொள்ளப்பட்ட இன அழிப்பு நடவடிக்கைக்கு உள்நாட்டு விசாரணைகள் நீதியை பெற்றுத்தராது. ஆகவே சர்வதேச சமூகம், குறிப்பாக ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமை பேரவை என்பன ஒரு சர்வதேச விசாரணை பொறிமுறையை உருவாக்கி தமிழ் மக்கள் மீது மேற்கொள்ளப்பட்ட இன அழிப்பு நடவடிக்கைக்கு நீதியை பெற்றுத்தர வேண்டும் என்று முன்வைக்கப்பட்ட பிரேரணை 3 பிரதேச சபைகளிலும் ஏகமனதாக நிறைவேற்றப்பட்டுள்ளது. வடக்கு மக்களுக்குரிய காணிகளை முழுமையாக விடுவிக்கும் நிலையில் நாட்டிலேயே ஜனாதிபதி இருக்கின்றார். தையிட்டி விகாரை பிரச்சினைக்கு சுமூக தீர்வு காணப்படும் என்று கடற்தொழில், நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். தேசிய மக்கள் சக்தியின் யாழ் மாவட்ட அலுவலகத்தில் ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், ரணில் விக்ரமசிங்கவை நெருங்க முடியாது, அவர் மீது கை வைக்க முடியாது, அவர் சர்வதேச ராஜதந்திரம் தெரிந்தவர், நரித்தனமானவர், அவரோடு விளையாட முற்பட வேண்டாம் என எதிரணியினர் கூறி வந்தனர். இந்த நிலையில் அவர் மீது சட்டம் பாய்ந்துள்ளதால் ராஜபக்சர்கள் ஆட்டம் கண்டுள்ளனர். நாட்டுக்கு இழப்பு ஏற்பட்டால் ரணிலோ ராஜபக்சர்களோ என முக்கியமல்ல, எவராக இருந்தாலும் ஊழல் மோசடிகளில் ஈடுபட்டவர்களுக்கு எதிராக சட்டம் தனக்குரிய கடமையை செய்யும். ஒரு சில வாரங்களில் வடக்கில் உள்ள அரசியல்வாதிகளின் வாழ்விலும் வசந்தம் பிறக்கும் என நினைக்கின்றேன். மக்களுக்கு சொந்தமான அனைத்து காணிகளும் விடுவிக்கப்படும். இந்த நிலைப்பாட்டில் ஜனாதிபதி உறுதியாக இருக்கின்றார். தையிட்டி விகாரை பிரச்சினையும் தீர்க்கப்படும். வடக்கு வரும் சுற்றுலா பயணிகள் மற்றும் முதலீடுகள் தொடர்பில் சில அதிகாரிகள் இழுத்தடிப்பு செய்து வருகின்றார்கள். அவர்கள் பற்றியும் எமக்கு தெரியும், அவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் கூறியுள்ளார். வடகொரிய ஜனாதிபதி கிம் ஜோங் உன்னின் மேற்பார்வையின் கீழ் 2 புதிய வான் பாதுகாப்பு ஏவுகணைகள் ஏவப்பட்டு பரிசோதிக்கப்பட்டதாக வடகொரிய அரச ஊடகங்கள் தெரிவித்துள்ளது. இந்த ஆயுதங்கள் சிறந்த மேற்பார்வை திறன் மற்றும் தனித்துவமான தொழில்நுட்பத்தை கொண்டவைகள் என வடகொரிய மத்திய செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. சனிக்கிழமை நடத்தப்பட்ட இந்த ஏவுகணை சோதனை ட்ரோன்கள் மற்றும் கப்பல் ஏவுகணைகள் உட்பட பல்வேறு வானிலக்குகளை அழிக்க இரண்டு வகையான ஏவுகணைகளின் தொழில்நுட்ப அம்சங்கள் மிகவும் பொருத்தமானவை என்பதை நிரூபித்துள்ளது. நாடுகளை பிரிக்கும் இராணுவமயமாக்கப்பட்ட மண்டலத்தை சிறிது நேரம் கடந்த வடகொரியா வீரர்கள் மீது செவ்வாய்க்கிழமை எச்சரிக்கை துப்பாக்கிச்சூடு நடத்தியதாக தென்கொரியா உறுதிப்படுத்திய சில மணி நேரங்களுக்கு பிறகு இந்த சோதனை நடத்தப்பட்டுள்ளது. வடக்கு மற்றும் தெற்கு இடையேயான பலத்த பாதுகாப்புடன் கூடிய எல்லையை சுமார் 30 வடகொரிய துருப்புக்கள் கடந்து சென்றதாக ஐக்கிய நாடுகள் சபை தெரிவித்ததாக சர்வதேச ஊடக நிறுவனங்கள் செய்தி வெளியிட்டன. தென்கொரியாவும் அமெரிக்காவும் திங்கட்கிழமை முதல் இப்பகுதியில் பெரிய அளவிலான கூட்டு ராணுவ பயிற்சிகளை நடத்தி வருகின்றனர். வாஷிங்டனில் திங்கட்கிழமை நடைபெற்ற உச்சி மாநாட்டில் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் தென்கொரிய ஜனாதிபதி லீ ஜோ மியூங்கை சந்திக்க உள்ளார். புதிதாக தெரிவு செய்யப்பட்டுள்ள தென்கொரிய ஜனாதிபதி கொரிய நாடுகளுக்கு இடையேயான உறவுகளை மேம்படுத்துவது குறித்து பிரச்சாரம் செய்துள்ளார். இருப்பினும் கிம்மின் சகோதரி லீயின் அரசாங்கத்தால் மேற்கொள்ளப்பட்ட சமரச முயற்சிகளை நிராகரித்துள்ளார். இந்த மாத தொடக்கத்தில் கிம் அமெரிக்கா மற்றும் தென்கொரியாவின் கூட்டு ராணுவ பயிற்சிகளை கண்டித்து அவற்றை மிக விரோதமான மற்றும் மோதல் நிறைந்தவை என விவரித்தார். வடகொரியா தலைவர் நாட்டின் அணு ஆயுதங்களை அதிகரிக்கும் தமது நோக்கத்தை விரிவுபடுத்துவதாக சபதம் செய்தார். கடந்த ஜனவரி மாதம் வடகொரியா ஒரு ஹைப்பர்சோனிக் போர்முனையுடன் கூடிய புதிய இடைநிலை தூர பலஸ்டிக் ரக ஏவுகணைகளை ஏவுவதாக கூறியது. இது பசிபிக் பிராந்தியத்தில் உள்ள எந்தவொரு போட்டியாளரையும் நம்பத்தகுந்த முறையில் கட்டுப்படுத்தும் என கூறியது. உக்ரைனுக்கு எதிராக ரஷ்யா ஆக்கிரமிப்பை ஆதரிக்க துருப்புக்களை அனுப்புவதற்கு ஈடாக வடகொரியா ரஷ்ய ஏவுகணைகளை தொழில்நுட்பத்தை பெறுவதை குறித்து தென்கொரியா மூத்த அதிகாரிகள் கவலை வெளியிட்டுள்ளனர்.